ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு இலை வந்து இந்த அளவுக்கு நம்ம முடியை வந்து பிளாக்காக சேஞ்ச் ஆக்கி தருமா அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு ஆச்சரியமாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த இலையை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் முடியை வந்து ஒரு நொடியில் இந்த மாதிரி கலருக்கு மாற்றி கொடுத்துருங்க. அந்த மாதிரி ஒரு ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ரொம்ப சாஃப்டாகவும் ஸ்மூத்தாகவும் இருக்கும். அரை மணி நேரத்துலேயே உங்கள் முடியை நல்லா கரு கருன்னு மாற்றி தரக்கூடிய ஹேர் டை தான். வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம்.
இன்றைக்கி நம்ம டை ரெடி பண்ணுறதுக்கு என்ன எடுத்துருக்கோம்னு பாருங்கள். எல்லோரும் வாழை இலையிலே தான் எடுத்து வைப்பாங்க. இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கிறது என்ன அப்படின்னா, டை ப்ரிப்பேர் பண்ண வாழை இலையை தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இந்த இலையை வந்து அந்த தண்டெல்லாம் எடுத்துருங்க. தண்டை எடுத்துகிட்டு இலைகளை மட்டும் இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சேர்த்து நம்ம பிடிச்சிட்டு இந்த மாதிரி இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சிஸ்டர் வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான நம்ம ஹேர் டை தான் ரெடி பண்ணுவோம். செம்ம ரிசல்ட் தரப்போகுதுங்க. அதுக்கு முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னா இந்த வாழை இலை. நம்ம பெரும்பாலும் நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான் அந்த வாழை இலை. இதை வச்சு தான் இன்றைக்கி இந்த டையை நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். பாருங்கள், செம்மையாக நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். இது ஆல்ரெடி நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்ச இலை தான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு இருக்குங்க இந்த வாழை இலை. இப்போ இதை வந்து நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஃபஸ்ட் நம்ம தண்ணி இல்லாமல் அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா அரைப்படாது. ஃபஸ்ட் நம்ம தண்ணி இல்லாமல் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்குங்க, பஞ்சு மாதிரி இருக்குங்க. பாருங்க எப்படி தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட் அரைச்சிக்கோங்க. தண்ணியை ஊற்றுனீங்க தண்ணி எல்லாம் வெளியில் வந்துடும், அரைப்படாது உங்களுக்கு. இப்போ நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மறுபடியும் நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு தண்ணி ஊற்றி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். கையில் தொட்டாலே பிசு பிசுன்னு ஒட்டுது. அதனால் இது அப்படியே இருக்கட்டும். இதை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இது எல்லாத்தையும் இந்த பவுலில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை அப்படி நல்லா கையிலேயே பிழிஞ்சிடலாம். பாருங்கள், தனியாக வந்துடுது. கையில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டுது. நல்லா அந்த மாதிரி கையிலேயே பிழிஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப சூப்பராக நம்ம முடிக்கி நல்ல ஒரு கருமையை கொடுக்கும். பார்க்குறதுக்கு உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி தான் சக்கை கிடைக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு சின்ன பவுலில் நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம்.
எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இது எப்படிங்க நம்ம முடியல கருமையாக ஒட்டும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதை எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்றத மட்டும் பாருங்கள். முக்கியமான இன்க்ரீடியன்ட் நம்ம எடுத்துட்டோம். இதை நம்ம டையாக சூப்பராக மாற்ற போகிறோம். நம்ம முடியல எப்படி ஒட்டுன்னு மட்டும் பாருங்கள். செம்ம ரிசல்ட் கொடுக்குங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு விட்டுக்கலாம். இதில் ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சுக்கலாங்க. இப்போ இதில் நம்ம ஒரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இரும்பு கடாய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயத்தை சேர்த்துக்கலாங்க. இந்த வெந்தயத்தை நல்லா செவக்க நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். செவந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம இன்னொரு பொருளை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்துச்சு பாருங்கள். அடுத்து நம்ம இது கூட வந்து அதே 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பிளாக்காக மாறுற வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டுமே கொஞ்சம் நல்லா வறுபட்டுருச்சு. அடுத்து நம்ம இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொருளையும் ஆட் பண்ணிக்கலாம். அதே 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு. இப்போ நம்ம இதில் 3 பொருட்கள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கடுகு வந்து நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து போட்டோம்னா ரொம்ப நமக்கு கரைஞ்சிரும். நமக்கு வெந்தயம் வந்து வறுபடுறது லேட் ஆகும். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் வெந்தயத்தை ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு கருஞ்சீரகம், அப்புறமேட்டு கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கோங்க. இது மூணையும் நல்லா நம்ம வறுத்தெடுக்கணும். கடுகு இப்போ தனியாக தெரியுது பாருங்க இதில். ஆனால் தெரியாத அளவுக்கு இந்த கடுகை வறுத்தெடுக்கணும். அந்த அளவுக்கு கடுகு வந்து ஃப்ரை ஆகணும் மெயினாக. இந்த டைக்கு இந்த பொடி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கணும்னா இந்த பொடியை நம்ம ரெடி பண்ணிக்கணும்.
இப்போ பாருங்கள், அந்த கடுகு இருக்கிறதே தெரியல பாருங்கள். அந்த அளவுக்கு எல்லாமே மிங்கிள் ஆயிடுச்சு, ஒன்றாயிடுச்சு. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த ஹீட்லேயே இன்னும் கொஞ்சம் நல்லா வறுபட்டுரும். ஒரு 10 நிமிஷம் மட்டும் விட்டுடலாம் ஆறுறதுக்கு. இப்போ நாம் இது எல்லாத்தையுமே தட்டில் கொட்டிட்டோம். ஆறட்டும், கொஞ்ச நேரம் விட்டோம்னா அப்படியே ஆறிடும். இப்போ நம்ம நல்லா ஆறிடுச்சு. இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். நல்லா இந்த மாதிரி அரைச்சாதான் உங்களுக்கு வந்து கையில் இந்த மாதிரி பிடிக்கும். அதாவது நல்லா ஃப்ரை பண்ணாலும் இந்த மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். நல்லா ஃப்ரை பண்ணாதான் உங்களுக்கு இந்த மாதிரி ரிசல்ட் கிடைக்கும். லைட்டாக தான் தொட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு என் கையில் பிடிச்சிருக்கு அப்படின்னு. நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நமக்கு வந்து கலர் கொடுக்கும். நம்ம இதை வந்து முக்கியமாக ஃப்ரை பண்ணுறதுல இருக்குது. சும்மா ஏனோ தானோலாம் வறுத்தோம்னா நமக்கு இந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்காது. எப்படி இருக்குது பாருங்கள், தொட்ட உடனே ஒட்டுது பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டணும். இப்போ நம்ம இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ நம்ம டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. இரும்பு கடாயிலே ரெடி பண்ணுங்கள், வேறு எதுலேயும் ரெடி பண்ண வேண்டாம். இப்போ நம்ம இதில் என்ன சேர்க்க போகிறோம் ஃபஸ்ட்டு அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க போகிறது நெல்லிக்காய் பொடி. நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெல்லிக்காய் பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே நம்ம ரெகுலராக எப்பயுமே தலைக்கு யூஸ் பண்ணுற மருதாணி, அதுவும் 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நெல்லிக்காய் பொடி 2 ஸ்பூன், மருதாணி பொடி 2 ஸ்பூன் போட்டாச்சுங்க. இப்போ இது கூடவே வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த ஜூஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நல்லா ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கலந்துக்கலாம். இந்த கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா வந்து இதை கலந்துக்கலாம். நல்லா வாழை இலையோட ஸ்மெல்லு நல்லா இருக்குது. இதில் உங்கள் முடியில் சூப்பராக பிடிக்கும். கம் மாதிரி இந்த வாழை இலை ஹேர் டை வந்து செம்மையாக உங்கள் முடியில் பிடிக்குங்க. இப்போ நல்லா நம்ம கலந்தாச்சு. இதை அப்படியே நம்ம அடுப்பில் வச்சிடலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இதை அப்படியே நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கொதிக்க ஆரம்பிக்கும் போது எந்த அளவுக்கு ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். செம்மையாக ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுங்க. இப்போ இந்த மாதிரி வர ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த பொடியை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதான் ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாற்றி கொடுக்கும். நீங்கள் 2 ஸ்பூன் பொடி ஆட் பண்ணாலே போதும்.
சும்மா மேஜிக் மாதிரி அப்படியே சேஞ்ச் பண்ணிடுங்க. ஒரு மேஜிக் டைனே சொல்லாங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டையாக இருக்குங்க. எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களே நினச்சி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு கலர் செம்மையாக வந்துருச்சு பாருங்கள். உடனே மாறிடுச்சு பாருங்கள். இந்த டையை வந்து நீங்கள் ஓவர் நைட்லாம் வைக்கணுன்ற அவசியமே இல்லைங்க. அப்படியே நீங்கள் உங்கள் ஹேர்லாம் அப்ளை பண்ணிடலாம். அப்படியே செம்மையாக பிடிச்சி நல்லா கரு கருன்னு மாற்றி கொடுத்துரும். எப்படி பாருங்கள், மேஜிக் மாதிரி மாறுனுச்சா? இந்த பொடி அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். அதுவும் இந்த வாழை இலையோட சேரும் பொழுது அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு கருமையாக மாறும். எப்படி பாருங்க, ஒரு டார்க் பிளாக் கலருக்கு நமக்கு டக்குன்னு மாறிடுச்சு பாருங்க. கண்டிப்பாக இந்த மேஜிக் ஹேர் டையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்குங்க. நிறைய பேர்த்துக்கு டை வந்து எங்களுக்கு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது கிடைக்க மாட்டேங்குது நெகட்டிவாக நிறைய பேர் பேசுகிறீங்க. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த டையை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமேட்டு கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எப்படி ரிசல்ட் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. செம்மையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள் எப்படி மாறிடுச்சு, நினச்சே பார்க்க முடியல. அந்த அளவுக்கு நமக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வந்துச்சு பாருங்கள். இப்போ நமக்கு நல்லா திக்காக மாறிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணிடலாம், போதும். சீக்கிரம் வந்து நமக்கு திக்காக மாறிடும். பாருங்கள் எப்படி வந்துச்சுன்ட்டு. இந்த டையை வந்து நீங்கள் ஓவர் நைட் வைக்கிறது வைக்காதது உங்கள் விருப்பம். வச்சு கூட தாராளமாக ஆட் பண்ண, அது ஹேரில் அப்ளை பண்ணலாம். நான் வந்து வைக்க போகிறதே இல்லைங்க, வைக்காமே ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். நிறைய பேர் ட்ரை பண்ணாமையே ரிசல்ட்டு ஃபேக் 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 அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு தடவைக்கு ரெண்டு மூணு தடவை ட்ரை பண்ணால் தான் உங்களுக்கு ரிசல்ட் எப்படின்றது தெரியும். இப்போ இதை வந்து நம்ம ஆற விட்டுறதுக்கப்புறமே எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டவ்லேருந்து எடுத்து கீழே வச்சாச்சுங்க. கொஞ்சம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். என்னென்னா கொஞ்சம் ஆறணும் இல்லையா சீக்கிரம், அதனால தான் நான் எடுத்து கீழே வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டி விட்டேன். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையான ஒரு ஹேர் டைங்க. நான் மிக்ஸ் பண்ணும்பொழுது இந்த ப்ரெஷ்லேயே அப்படியே பிடிக்குது. அந்தளவுக்கு முடியில் வந்து சூப்பராக பிடிக்கும் இந்த டை வந்து. இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆறி இருக்கும். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதில் வந்து தண்ணி வந்து சேர்த்துடக்கூடாதுங்க. அப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். தண்ணி சேர்க்காம முடியல அப்ளை பண்ணிக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிட்டோம். பாருங்கள், இந்த டையோட கன்சிஸ்டன்சி, கலர் எந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். நல்ல ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்குது. அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம முடியை வந்து இன்ஸ்டண்ட்டாக நல்லாவே பிளாக்காக மாற்றி கொடுக்குற அளவுக்கு செம்மையான ஒரு ஹேர் டை.
கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 ஹவர் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டர்லேயும் நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்பு வேணாம், சிகக்காய் வேண்டாம், உங்கள் முடியில பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் இருக்காது. நல்லா வந்து க்ளீனாக ஸ்கேல்ஃபை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடும். அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை. அதுமாதிரி அரிப்பு பிரச்சனை, இந்த மாதிரி பொடுகு பிரச்சனை, இந்த மாதிரிலாம் வரவே வராது உங்களுக்கு. நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி ஹேர் டையெல்லாம் அப்ளை பண்ணுறதுனால அரிப்பெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி அரிப்பெல்லாம் கூட க்யூர் பண்ணிடும். இந்த வாழை இலை வந்து அவ்வளோ ஒரு மகத்துவமானது. கண்டிப்பாக இதை வச்சு நீங்கள் இந்த டையை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி பிடிக்குது பாருங்கள். செம்மையான ஹேர் டைங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.